Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வாட்ச் எல்லாம் வந்துட்டு நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க் போகிறவங்க எல்லாருமே வந்து வெளியில் வாட்ச் போட்டு போவீங்க. அப்போது நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி வாட்ச் வந்து டைட்டாக போட்டுட்டாலோ இல்லை வந்துட்டு வெயில் காலங்களெல்லாம் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா அதில் வந்து வேர்வை பட்டு பட்டு நமக்கு வந்து ஒரு மாதிரி அதில் இச்சிங் மாதிரி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லாட்டி அதில் வலி அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு மாதிரி வந்து தடமாக வந்து பதிஞ்சிரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வாட்ச் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடரை அந்த இடத்துல வந்து தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ச் கட்டினீங்க அப்படின்னா உங்களோட கையில் உள்ள வேர்வை எல்லாத்தையுமே வந்து இந்த பவுடரே வந்து உறிஞ்சிக்கும். அதனால் நமக்கு வந்துட்டு வாட்ச் போடுறப்போ நமக்கு அதில் வலி எரிச்சல் எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் வேர்வை பட்டு அது ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்து நமக்கு வந்துட்டு அது வந்து தடமாகவும் பதியாது. ரெகுலராக வாட்ச் போடுறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம். நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ சீக்கிரமாக அது வந்து உருகி போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃப்ரீசருக்குள்ளே இந்த மெழுகுவர்த்தியை உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம இதில் வந்து தீ பற்ற வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு இந்த மெழுகுவர்த்தி நின்று எரியும். சீக்கிரமாக இது வந்து அணைஞ்சு போகாது. இப்போது நான் இந்த மெழுகுவர்த்தியை ஒரு 10 நிமிஷம் அளவில் ஃப்ரீசரில் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போது நான் வந்து இதை ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக வந்து அணைஞ்சு போகாது, ரொம்ப நேரம் வரைக்குமே நின்று எரியும். நீங்கள் வந்து மெழுகுவர்த்திலாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அதுக்கே நான் வந்து இப்போ என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்தால் போதும். இதை வந்து நான் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு இதில் வந்து பாதி பீஸ் தான் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி இந்த பீஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி வந்து எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துகிட்டு உருளைக்கிழங்குக்கு நடுவில் அந்த உள்ளே வந்து சதைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து கீறல் மாதிரி போட்டு விடுங்க. இந்த மாதிரி போடுறப்போ அதோட சாறு எல்லாமே வந்து நமக்கு வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கீறல் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ அந்த உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா உப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தூள் உப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். தூள் உப்பு வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு மேலே இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரங்களில் ஐஸ் கட்டி வந்து அதிகமாக பிடிக்கும். அந்த மாதிரி வந்து அதிகமாக பிடிக்கிறப்போ நமக்கு வந்து கரண்ட்டு பில்லும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரீசரில் வந்துட்டு மேலே ஐஸ் கட்டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அடியில் நமக்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு வந்து கூலிங் வந்து கிடைக்கவே செய்யாது.
அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஐஸ் கட்டிகளை அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு வந்து உடச்சி வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேலே கொஞ்சமாக வந்து உப்பு வந்து தூவி விட்டுட்டு அதை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிக்கோங்க. இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து செய்ய ஆரம்பிங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி தேய்ச்சி எடுங்க. இப்போது இது வந்து உப்பு வந்து நல்லா கரைஞ்சிட்டதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி உப்பில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட ஃப்ரிட்ஜில் எப்போவுமே வந்து ஐஸ் கட்டிகள் அதிகமாக சேரவே விடக்கூடாது. அப்பப்போ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேலே நம்ம உப்பு தூவி க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு சீக்கிரமாக ஐஸ் கட்டிகள் பிடிக்கவும் செய்யாது. இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் ஐஸ் கட்டிகள் சேரவே செய்யாது. இதை செய்கிறதுக்கு நமக்கு பெருசாக டைமும் எடுக்காது. நம்மக்கிட்ட உருளைக்கிழங்கும் உப்பு மட்டும் இருந்தாலே போதும். அழகாக வந்து இந்த ஐஸ் கட்டிகள் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி எடுத்துடலாம். இப்படி வந்து பண்ணுறதுனால திரும்பவும் நமக்கு இதில் ஐஸ் கட்டிகள் வந்து பிடிக்கவே செய்யாது. அது ரொம்ப நாள் வரைக்குமே ஐஸ் கட்டி பிடிக்காமலே இருக்கும். இந்த டிப்பை வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணுறப்போ நமக்கு ஐஸ் கட்டிகள் அதிகம் இதில் ஃப்ரிட்ஜில் சேரவே செய்யாது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஃபுல்லாகவே நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஐஸ் கட்டிகள் அதிகம் பிடிக்காது, நமக்கு கரண்ட்டு பில்லும் அதிகமாக வராது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அந்த மாதிரி வந்து எலாஸ்டிக் வச்ச பேண்ட்டெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பட்டியாலா பேண்ட்டாக இருக்கட்டும், இல்லை லெக்கின் பேண்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் இருக்கிற மாதிரி பேண்ட் யூஸ் பண்ணுவோம். இதில் இருக்கக்கூடிய எலாஸ்டிக் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே இருக்காது. அதனால் நம்ம நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணாமலே வச்சுருப்போம். இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். எலாஸ்டிக் போன பேண்ட்டாக இருந்தாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நான் பேண்ட்டோட முன்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த ஓரங்கள் வந்துட்டு ஒரு 2 ஹோல் மாதிரி வந்து போட்டு விட்டுக்கிறேன். எலாஸ்டிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வச்சு வந்து தச்சிருக்க மாட்டாங்க. நார்மலாக வந்து ஓரங்களில் தான் வச்சு தச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே பார்த்தோன்னா நடுவில் கேப் வந்து நமக்கு இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு நாடா வந்து இன்செர்ட் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து இந்த மாதிரி 2 சைட்லேயே வந்து நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது நம்மக்கிட்ட ஏதாவது நாடா இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு ஊக்கில் வந்துட்டு நான் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து கொடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ஊக்குக்குள்ளே மாட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே உள்ளுக்குள்ளே வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே நம்ம கொடுக்குறப்போ உள்ளுக்குள்ளே நமக்கு வந்து கேப் வந்து இருக்கும். அதனால் வந்து ஈஸியாகவே உள்ளே போயிடும். நம்ம வந்து எலாஸ்டிக்லாம் போன பேண்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறத யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து இதை இன்செர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஹோல் வழியாக அதை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நார்மல் நமக்கு பேண்ட் மாதிரியே வந்து கிடச்சிருச்சு. இதில் வந்து நம்ம நாடா இன்செர்ட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு தேவைக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் செய்யலாம். இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுட்டு எப்பவும் போல் நாடா வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அது ஓரங்களில் முடிச்சு மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உள்ளே போகாது. எலாஸ்டிக்லாம் போன பேண்ட்டை நம்ம வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறாமல் இந்த மாதிரி வந்து நாடா இன்செர்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரோ இல்லை கண்ணாடியில் ஏதாவது பொருட்கள் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி பொருட்களை எப்படி வந்து பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன பொருள் எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தோன்னா கோலப்பொடி தான் வந்து எடுத்திருக்கேன். தேய்க்கிறதுக்கு வந்து தேங்காய் நார் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வந்து இதில் யூஸ் பண்ணாதீங்க. நான் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்க்கிறப்போ ஸ்க்ராச்சஸ்லாம் விழுந்துடும். நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே இருக்காது, பார்க்குறதுக்கும் வந்து பளிச்சுன்னு இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி வந்து தேங்காய் நார் வச்சே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த முக்கியமான பொருள் பார்த்தோன்னா கோலப்பொடி வச்சே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து உள்ளேயும் வந்து கோலமாவு வச்சே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம வாங்குறப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி புதுசு மாதிரியே வந்து இருக்கும். இப்படியே வச்சு நம்ம கண்ணாடி பொருட்களை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி டம்ளர் ஃபுல்லாகவே வந்து கோலமாவு வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியில் வந்து கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் நல்லா வந்து வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இருந்தப்போ ஒரு மாதிரி வந்து டல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம கோலமாவு வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே பளிச்சுன்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி கண்ணாடி பொருட்களை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். சில கண்ணாடி டம்ளரு, சில கண்ணாடி பொருட்கள்லாம் பார்த்தோன்னா டிசைன் உள்ள மாதிரி இருக்கும். டிசைன் உள்ளதெல்லாம் வந்து நம்ம வந்து லிக்யூடோ இல்லை வேறு ஏதாவது ஸ்க்ரப்பரோ போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த டிசைன்லாம் வந்து போய் நமக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ராச்சஸ் ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கோல மாவு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கும் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு அழகாக இருக்கும். தேங்காய் நார் வச்சு க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு டேமேஜும் வந்து ஆகாது. இந்த மாதிரி வந்து கண்ணாடி பொருட்களை நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எப்போவுமே எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு எப்போவுமே பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.